அந்த கிழமையிலேயே நீங்க சொல்லிட்டீங்க, செவ்வாய் போர் கிரகம், சத்திரிய கிரகம், தைரிய கிரகம், எதையும் போராடி எல்லை வரை அது என்னடா ஆழம்னு போய் பார்த்துட்டு வர கிரகம். மூக்கு மேல கோபம் வரும், ஆனா அதுல ஒரு நியாயம் இருக்கும். பிடிவாதம் இருந்தாலும் அந்த பிடிவாதத்துல உறுதியா நிற்பாங்க. பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒத்தாளா போராடி வெற்றி பெற்றுட்டு வருவாங்க. மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்க. சரியான சந்தர்ப்பம் வரும்போது பழி வாங்கியே தீருவாங்க. அந்த பழிவாங்கலை எதிரி தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்களுடைய வலிமை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா முருகப்பெருமான் இல்லையா, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர் இல்லையா. ஒருத்தரை பகைத்துக்கிட்டாங்கன்னா திரும்ப அந்த செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்கள்ட்ட அவங்க போய் உறவாடுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமாவே இல்லை. கொஞ்சம் பகைமையை மறந்துட்டு மீண்டும் நட்பு பாராட்டிக்கிட்டா இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க நிறைய வெற்றிகளை, நிறைய இழப்புகளை சந்திக்காமல் இருப்பாங்கங்கிறது. வீட்டுக்கு கூட அந்த லைட் பிங்க்கு, இளஞ்சிவப்பு நிறம் இந்த மாதிரி கலர்களை எல்லாம் உபயோகப்படுத்தினாங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக அவங்களுக்கு இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க மொபைல் டிபியாக முருகப்பெருமானை வச்சுக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க அண்ணன் தம்பி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அண்ணன் உறவினர் முறைகளில் அவங்களுடைய சொந்த பந்தமான குரூப் ஃபோட்டோவை அவங்க வந்து அவங்களுடைய டிவியில் வச்சுக்கலாம். முருகப்பெருமானை நிறுவிய போகர் சித்தரையாவை வழிபாடு பண்ணுறது, அவருடைய சிசியரான கீழே வந்து புலிப்பாணி ஆசிரமத்தில் வந்து வழிபாடு பண்ணுறது, அங்கே உள்ள தொட்டுச்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது, இது வந்து செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு ராஜ வெற்றியை தேடி கொடுக்கும்.
ராஜ வெற்றி.
வெற்றி நிச்சயமாக ராஜ வெற்றி.
ஆ.
ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிறக்காகண்டி போராடக்கூடியவங்க செவ்வாய். அந்த வெற்றியை தக்க வச்சு ராஜாட்ட பரிசும் கேடயங்களும் வாங்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்களா இருப்பாங்க. ரொம்ப பேர் சொல்றாங்க செவ்வாய்க்கிழமைகளை எந்த பொருள் வாங்கினாலும் விளங்காதுங்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கினாத்தான் பல விருத்திகளை தேடி கொடுக்கும்.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை. ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் மேடம்.
செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க இவங்களுடைய வாழ் இவங்களுடைய குணாதிசயங்கள் சொல்லுங்க சார்.
அந்த கிழமையிலேயே நீங்க சொல்லிட்டீங்க, செவ்வாய் போர் கிரகம், சத்திரிய கிரகம், தைரிய கிரகம், எதையும் போராடி எல்லை வரை அது என்னடா ஆழம்னு போய் பார்த்துட்டு வர கிரகம்.
ம். ம்.
மூக்கு மேலே கோபம் வரும், ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும்.
ம்.
பிடிவாதம் இருந்தாலும் அந்த பிடிவாதத்தில் உறுதியாக நிற்பாங்க. பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒத்தாளாக போராடி வெற்றி பெற்றுட்டு வருவாங்க. மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. சரியான சந்தர்ப்பம் வரும்போது பழி வாங்கியே தீருவாங்க.
ம்.
அந்த பழிவாங்கலை எதிரி தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்களுடைய வலிமை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா முருகப்பெருமான் இல்லையா, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர் இல்லையா, அதனால் ரொம்ப சுறுசுறுப்பு, ரொம்ப வேகம், மின்னல் போன்ற நடை, இதெல்லாமே செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி அவங்களுடைய பலவீனம் அப்படின்னா என்ன?
பல போராடுறதே ஒரு விதமான பலவீனம் தானே.
ம்.
எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுருவாங்க.
சட்டுன்னு கோபப்பட்டுட்டாங்கன்னா யார் தடுத்தாலும் அந்த கோபத்தை சாந்தப்படுத்தவே முடியாது. ஒருத்தரை பகைத்துக்கிட்டாங்கன்னா திரும்ப அந்த செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்கள்ட்ட அவங்க போய் உறவாடுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமாகவே இல்லை.
ம்
கொஞ்சம் பகைமையை மறந்துட்டு மீண்டும் நட்பு பாராட்டிக்கிட்டால் இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க நிறைய வெற்றிகளை, நிறைய இழப்புகளை சந்திக்காமல் இருப்பாங்கங்கிறது என்னுடைய ஒரு ஆய்வு.
ம் ம் இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க அவங்களுடைய முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அவங்களுக்கு ராசியான நட்சத்திரங்கள் இதெல்லாம் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
இவங்க ஒரு முக்கிய முடிவை எப்பயுமே எடுத்துருவாங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க எடுத்த முடிவை தான் யாரும் மாற்ற முடியாது.
ஓ.
அந்த முடிவை மாற்றிக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையை முத முடிவாக எடுக்கணும். தான் எடுத்த முடிவை சில விஷயங்களுக்காக மாற்றிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம்.
செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்ததுனால செவ்வாயை ஆளுபவர் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான் தான், செவ்வாயினுடைய ஆதிக்கம். ஆகையினால மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திர நாட்களை இவங்க முக்கிய முடிவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ஆனால் காலக்கணிதம் என்ன சொல்லுதுன்னா, அவிட்ட நட்சத்திரம், அதாவது மிருகசீரிட நட்சத்திரமும் ரிஷபத்துலையும் வரும், மிதுனத்துலையும் வரும்.
ஆமா.
இது மாதிரி இந்த நட்சத்திரங்கள் வந்து உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கிறனால சில முக்கிய முடிவுகளுக்கு எடுக்கக்கூடாது. உடலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நட்சத்திரத்திலே உடல் உள்ள நட்சத்திரம், கால் உள்ள நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரங்கள்னு சில அமைப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தை முக்கிய முடிவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம்.
செவ்வாய் கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையை தனக்கான வாழ்நாள் திட்டத்திற்கு, தனக்கான வாழ்நாள் முக்கிய முடிவுகளுக்கு இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அதுலேயும் வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய செவ்வாய் ஓரையை இறை வழிபாடுகளுக்கு முக்கியமாக அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மந்திர ஜபங்கள் இதெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு இந்த நாட்களை அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
இது மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம்.
நீங்கள் கேட்ட மாதிரி பயன்படுத்தக்கூடாத கிழமைகள் அப்படின்னா எப்பயுமே செவ்வாய் சனி ஒரு போராட்டம் தான்.
ம். ம்.
செவ்வாய்க்கு எதிர்துருவமான சனி பகவானுடைய அந்த ஆதிக்கனால இவங்க கொஞ்சம் பயன்படுத்தாமல் தவிர்க்கிறது நல்லது. அந்த காலங்களில் ஒரு ஓய்வு எடுத்துக்கிட்டு மற்ற நாட்களில் திட்டமிடுகிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
இதே வந்து சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருந்த ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்ஹும்.
அந்த நாளை முக்கிய முடிவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதே மாதிரி அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட கலர், மொபைல் டிபி ஒரு டிப்.
சரி, அதாவது அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது ஒன்பதாவது நம்பர்.
ம்.
நம்பர்லேயே வந்து ரொம்ப ஆதிக்கமான நம்பர், எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க.
ம்.
ஒன்பதாவது நம்பரை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
ஆமா.
அதில் செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க ஒன்பதாவது நம்பரை வச்சுக்கலாம். தன்னுடைய மொபைல் கூட்டு எண்ண, தன்னுடைய செல்ஃபோன் நம்பர்ஸை வந்து ஒன்பதாவது நம்பராக வர மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
சிவப்பு நிறம் இவங்களுக்கு உகந்த நிறம், பவள நிறம் இவங்களுக்கு உகந்த நிறம்.
ம்ஹும்.
இந்த ரெண்டு கலரையும் இவங்க வந்து அருமையாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
அதே போல் இந்த ராசிக்காரவங்க வந்து கலர் அப்படின்னு எடுத்துக்கிறது வீட்டுக்கு கூட அந்த லைட் பிங்க்கு, இளஞ்சிவப்பு நிறம் இந்த மாதிரி கலர்களை எல்லாம் உபயோகப்படுத்துனாங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக உங்களுக்கு இருக்கும்.
ம். ம்ஹும்.
செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க மொபைல் டிபியாக முருகப்பெருமானை வச்சுக்கிறது நல்லது.
ம்.
அதுலேயும் இவங்க வந்து ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்குறதுனால முருக செவ்வாய் வந்து மேஷத்துக்கும் செவ்வாய் தான் ஆதிபத்தியம், விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் ஆதிபத்தியம்.
ம். ம்.
மேஷம் என்பது காலபுருஷனுடைய முதல் ராசி, விருச்சகம் என்பது எட்டாவது ராசி.
ம்.
ஆகையினால இவங்க வந்து ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானுடைய படம் மொபைலில் வச்சுக்கிறது நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும்.
இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க ரோல் மாடலா யாரை வச்சுக்கலாம் சார்?
செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க அண்ணன் தம்பி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ம்.
அண்ணன் உறவினர் முறைகளில் அவங்களுடைய சொந்த பந்தமான குரூப் ஃபோட்டோவை அவங்க வந்து அவங்களுடைய டிவியில் வச்சுக்கலாம்.
ம்ஹும்.
அவங்களுக்கு மூத்த சகோதரர்கள் எப்படி வாழ்ந்து காட்டுனாங்களோ அந்த நிலையில இருந்து இவங்க செயல்படுவாங்க. சில பேருக்கு சகோதர வழி பகைகள், பங்காளி பிரச்சனைகள் வந்தாலும் கூட இவங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுனால அந்த பங்காளிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு குறையும்.
ம். ம்.
எனவே ரோல் மாடலுங்கிறது முருகப்பெருமான் தான். கடைபிடிக்கிறதுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய தலம் அப்படின்னு ஸ்தலம் என்ன ஸ்தலம்?
செவ்வாயினுடைய ஸ்தலம் வந்து பழனி.
ம்.
முழுக்க முழுக்க அந்த பழனி ஆண்டவர் தான். அந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் அவங்க போய் வரணும்.
ம்ஹும்.
குறிப்பாக வந்து முறையாக வழிபாடு பண்ணணும். கீழே போய் திருஆவினன்குடி முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு சிவப்பு நிற அரளிப்பு வாங்கி கொடுத்து திருஆவினன்குடி முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனாட்சி சொக்கநாதர் அடிவாரத்தில் கும்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப் முதல்ல விநாயகர், அதுக்கப்புறம் திருஆவினன்குடி முருகன், மீனாட்சி சொக்கநாதர் வழிபட்ட பின்பு திரும்ப பழனி முரு மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு விநாயகர் பெருமான் இருக்கிறார்.
ம். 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 திருவாவினன்குடி. ம். ம்.
அவரை வழிபட்டதுக்கு அப்புறம் மேலே போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது.
ம்.
மறக்காமல் அங்கே உள்ள அந்த முருகப்பெருமானை நிறுவிய போகர் சித்தரையாவை வழிபாடு பண்ணுறது.
ம்.
அவருடைய சிசியரான கீழே வந்து புலிப்பாணி ஆசிரமத்தில் வந்து வழிபாடு பண்ணுறது.
ம்.
அங்கே உள்ள தொட்டுச்சி அம்மனை வழிபாடு பண்ணுறது. இது வந்து செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்களுக்கு ராஜ வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம்ஹும். ராஜ வெற்றி.
வெற்றி நிச்சயமாக ராஜ வெற்றி.
ஆ, ஓகே.
ஏன்னா அவங்களே ராஜாவினுடைய சேனாதிபதி செவ்வாய். எனவே வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க செவ்வாய்.
ம்.
ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிறக்காகண்டி போராடக்கூடியவங்க செவ்வாய். அந்த வெற்றியை தக்க வச்சு ராஜாட்ட பரிசும் கேடயங்களும் வாங்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
ம்.
எனவே வெற்றியாளர்களுக்கு சொந்தக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க.
ம்.
ரொம்ப பேர் சொல்றாங்க செவ்வாய்க்கிழமைகளை எந்த பொருள் வாங்கினாலும் விளங்காதுங்கிறாங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கினாதான் பல விருத்திகளை தேடி கொடுக்கும்.
ஆமா, அந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன்.
செம்பொன் ஆ கேளுங்க.
ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது, அது குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்துகள் எடுக்கணும்னா மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை எடுக்கணும். இந்த முடி வெட்டுறது இந்த மாதிரி விஷயங்களும் செவ்வாய்க்கிழமையில பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
செவ்வாய் வந்து பூமிக்கு சொந்தக்காரகன், அங்காரகன்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹும்.
அப்போ பூமி, நிலம், வீடு, வாசல், சொத்து, சுக, சேர்க்கை அனைத்தும் கிடைக்கணும்னா செவ்வாய் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக எந்த கிழமைகளில் பிறந்திருந்தாலும் செவ்வாய்க்கிழமைகளில் பூமி, இடம், பொருள்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. அது வந்து சில காரியங்களுக்காக அதை தவிர்க்கப்படணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அதில் ஜோதிட நுட்ப விதி நிறையா இருக்குது. அதை நான் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்க பூமி செவ்வாய்க்கிழமைகளில் பத்திரப்பதிவு செஞ்சாலே அதை விட பல மடங்கு விருத்திகள் கிடைக்கும். அன்னைக்கு போய் பொன் வாங்கினாங்கன்னா அடுத்து சில நாட்களுக்குள்ளேயே அதிகப்படியான பொன்பொருள் சேர்க்கைகளை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும்.
ம். இது ஒரு நல்ல புதுமையான தகவலா இருக்கு சார். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க கேட்க வேண்டிய, ஒலிக்கப்பட வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகம் அப்படின்னா என்ன?
இருக்கவே இருக்குது கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி.
ம்.
இதை வந்து அவங்க அதிகமாக தினசரி காலை மாலை கேட்கலாம்.
கந்த குரு கவசம் கேட்பது ரொம்ப நல்லது.
ம்
தன்னுடைய மொபைல் ரிங்டோனாக கந்த சஷ்டி கவசம் வச்சுட்டு வந்தாங்கன்னா கேட்குறவங்களுக்கும் நல்லது, இவங்களுக்கும் நல்லது.
ம்
இதை அவங்க பயன்படுத்திட்டு வரலாம்.
சிறப்பு சார்.
எப்பயுமே புதன்கிழமையில பிறந்தவங்க பாருங்கள், பாக்கெட்டில் ஒரு நோட் டைரி வச்சுருப்பாங்க. தனக்கு எதெல்லாம் தேவையோ, தான் எதெல்லாம் செய்யணுமோ அதை குறிப்பெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. செய்ய வேண்டிய காரியத்தை தனியாக அடுத்த நாள் சீட்டில் கொண்டுட்டு வந்து அதை செய்து முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆக குறிப்பெடுத்து எழுதி செய்தால் புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு நூறு சதவீத வெற்றி கிடைக்கும்.